அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானுடைய இறுதி 10 நாளைக்கு நம்ம வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று இரவிலிருந்து நமக்கு ஒற்றைப்படையான லைலத்துல் கத்ருடைய இரவு தொடங்கவிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவிலிருந்து நீங்கள் எல்லோருமே லைலத்துல் கத்ருடைய இரவை தேட ஆரம்பிங்க. அதாவது லைலத்துல் கத்ருடைய இரவு எந்த இரவு அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் நம்ம எல்லோருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம் 27ல் மட்டும்தான் நமக்கு அந்த இரவு இருக்குது அப்படின்னு. அப்படி கிடையாது. 21, 23, 25, 27, 29 போன்ற ஒற்றைப்படையான இரவில் எந்த இரவில் வேணாலுமே நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு வரலாம். அதனால் நான் ஒவ்வொரு வருடமுமே இந்த ஒற்றைப்படையான இரவில் இந்த அமலை நான் விடாமல் நான் செஞ்சுட்டு வருவேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த அமலை இன்றிலிருந்து இந்த வருடத்திலிருந்து நீங்களும் தொடங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம நினச்சிட்ருப்போம் 27வது நாள் தான் நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படின்னா, நமக்கு முன்னாடியே போயிருச்சு அப்படின்னா அந்த நாளினுடைய சிறப்பு நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் இந்த ஒற்றைப்படையான இரவில் இஷாவுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் இருந்து இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தேவைகளை கேளுங்க. எழுதி வச்சு கேட்டால் கூட அந்த ரப்பு நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது 1000 மாதங்களை விட ஒரு சிறந்த ஒரு இரவு. அந்த இரவில் கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். உங்களுடைய விதியை மாற்றி எழுதணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் இந்த இரவுகளை நீங்கள் பயன்படுத்துங்க. ஒரு இரவுக்காக காத்திருக்காதீங்க. இந்த 5 இரவுலையும் உங்களால் முடிஞ்ச அளவு குறைவான அமல் செஞ்சு நீங்கள் உங்களுடைய விருப்பங்களை எழுதி வச்சு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. ஒன்று கூட மிஸ் ஆகாது. இந்த வருஷம் பாருங்கள், இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வருஷம் முழுக்க நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். ஏன்னா இது என்னோட அனுபவம். நான் ஒவ்வொரு வருஷமும் நான் இதை தான் நான் தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வர்றேன். என் கூட இருக்கக்கூடிய, என் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் இந்த அமலை தான் நான் சொல்வேன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. வருடம் முழுவதும் நீங்கள் கேட்பதற்கு கையேந்தினாலும் அந்த ரப்பு உங்களுக்கு தருவான். ஏன்னா நீங்கள் அப்படி ஒரு துவாவையும் கேட்டுக்கணும். யா அல்லாவே, நான் வருஷம் முழுக்க கேட்குற எல்லா துவாவையும் எனக்கு கபூலாக்கு அப்படின்னு. அதற்கு பிறகு பாருங்கள், உங்களை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை இனி வாழணும் இந்த வருஷத்தில் உங்களோட வாழ்நாளில் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கை, இன்னும் அதை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே இந்த இரவுகளை பயன்படுத்துங்க. இப்போது நான் எந்த மாதிரியான அமல்களை நான் செய்வேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் தெளிவாக புரியணும் அப்படிங்கிறனால எல்லாத்தையுமே தமிழில் எழுதி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லாருமே அதை பார்த்துட்டு அந்த முறைப்படி நீங்கள் அமல் செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வரும் இல்லையா? அதற்காக தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் அந்த லிங்க்கில் நான் உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்கேன். இப்போது லைலத்துல் கத்ருடைய இரவு, ஒற்றைப்படையான இரவில் இஷாவுக்கு பிறகு நம்ம செய்ய வேண்டிய முதல் அமல் என்ன அப்படின்னா, லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்தால் ஓதக்கூடிய நபியவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான துஆ, அல்லாஹும்ம இன்னக்க அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹ்வே, நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், என்னை நீ மன்னித்து விடு. ரசூல்லா இந்த துஆவை தான் ஓத சொல்லியிருக்காங்க. ஏன் ரசூலுல்லா லைலத்துல் கத்ருடைய இரவை தேர்ந்தெடுத்து அதுலேயும் இஸ்திக்ஃபாரை ஓத சொல்கிறாங்க அப்படின்னா, இஸ்திக்ஃபார் கேட்குறதே ஒரு மிகப்பெரிய ஒரு அமல். அதை ஒன்றை மட்டும் நம்ம செஞ்சாலே போதும், எல்லா அமல்களையும் விட அது ஒரு சிறந்த அமல். அதை செஞ்சு கேட்டால் இரு உலக வாழ்வையும் அல்லாஹ் நமக்கு விருப்பம் போல மாற்றி தருவான். ஏன்னா அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமல். அதனால தான் ரசூல்லா இதை ஓத சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் லைலத்துல் கதருடைய இரவின் நஃபில் 2 ரக்காத் அப்படின்னு தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரா கதிர் இருக்கு இல்லையா, இன்னா அன்சல் நாஹு, அந்த சூறாவை 7 முறை ஓதி முதல் ரக்காத்தை முடிச்சுக்கோங்க. அதே போல் இரண்டாவது ரக்காத்துலேயும் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, சூரா கதிர் 7 முறை ஓதிட்டு தொழுகையை நிறைவு செஞ்சுட்டு அதற்கு பிறகு இந்த 5 விதமான துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய இதில் எதை கொண்டு கேட்டாலும் அல்லாஹ் நமது துஆவை கபூலாக்குவான். இந்த அஞ்சையுமே நம்ம சேர்த்து கேட்கும்போது நம்முடைய துஆ இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளேயே நமக்கு அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். அந்த அளவு ரொம்ப ஸ்பெஷலான திக்ருகளை நான் தேர்ந்தெடுத்து ஓதக்கூடிய திக்ருகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். ரொம்ப சின்ன சின்ன திக்ருகள் தான். முதல் திக்ரு அல்ஹம்துலில்லான்னு 100 முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லான்னு நம்ம ஒவ்வொரு முறை சொல்கிறதுக்கும் அல்லாஹாலா நம்ம கேட்குறத விடவும் சிறந்ததை ஒன்றை தர்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். இதை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவதாக அஸ்தக்ஃபிருல்லா. இஸ்திக்ஃபாரை நம்ம எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நம்முடைய துஆ வேகத்தில் கபூலாகும். துஆவினுடைய தடைகளை நீக்கிறதுல இதுதான் முதன்மையானது. இதையும் நம்ம 100 முறை ஓதிக்கணும். மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற சின்ன சலவாத்து தான். இந்த சலவாத்தையும் நீங்கள் 100 முறை ஓதுங்க. சலவாத்தும் துஆ கபூலாகக்கூடிய அம்சம்தான், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு திக்ரு தான். இதையும் நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நான்காவதாக துஆ மறுக்கப்படாமல் கபூலாகக்கூடிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். அதுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ஓதிய துஆ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஒரு முஸ்லீம் இதை சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான் அப்படின்னு நபி அவங்க வாக்குறுதி கொடுத்தது. இன்னும் அல்லாஹும் இந்த வார்த்தையை சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தருவேன்னு வாக்குறுதி கொடுத்தது. இதையும் நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. இதை விட சிறந்த திக்ருகளை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. அந்த அளவு பெஸ்ட்டான சின்ன திக்ருகள் தான். இதை ஓதுறதுக்கு உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே உங்களுக்கு செலவாகாது.
ஐந்தாவது திக்ர் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய அனைத்து திருநாமங்களையுமே சேர்த்து ஒரு முறை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. இதுவும் நமக்கு துஆ கபூல் மந்திரம் தான். இதில் இருக்கக்கூடிய ஒரு பெயரை எடுத்து கேட்டாலே அல்லாஹ் நமக்கு துஆ கபூல் ஆக்கி தருவான். இன்னும் அனைத்தையும் சேர்த்து கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். இன்றைக்கு நான் 5 விதமான திக்ருகள் சொல்லியிருக்கேன். இது அஞ்சுமே ரொம்ப ஸ்பெஷல். இதில் இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் ஓதி கேட்டாலே அல்லாஹ் துஆவை கபூல் ஆக்கி தருவான். அஞ்சையுமே சேர்த்து செய்யுங்க. அதுலேயும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஒற்றைப்படையான இரவில் நீங்கள் செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் துஆவை கேளுங்க. இது வரைக்கும் நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழலை அப்படிங்கிற அளவுக்கு இந்த வருஷத்தில் அல்லாஹ் உங்களுக்கு நிறைய நலவுகளை கொடுப்பான். அதற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டிற்குமே நீங்கள் இதை செய்கிறத நீங்கள் தவறவே மாட்டீங்க. ஏன்னா இது என்னுடைய வழக்கத்தில் நான் செஞ்சுட்டு வர்றது. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். லைலத்துல் கத்ருடைய இரவை நான் மிஸ் பண்ணலை, எல்லா இரவுலையுமே நான் இந்த ஒரு நாளை தேடி இருக்கேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இன்றிலிருந்து நீங்கள் செய்ய தொடங்க. இன்றைக்கு தான் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய முதல் நாள், அதாவது பிறை 21. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு இன்று இரவுலேருந்து ஒரு 10 நிமிஷம் இந்த ஒற்றைப்படையான இரவுக்கு நீங்கள் செலவு செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இரு உலக வாழ்வும் பெருவாழ்வாக வாழலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.